வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே நாலாவது மாதத்தில் இருபத்தி ஒன்பதாவது நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை. இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் இனிதாக அமைய இனிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு, என்னை தலை குனிந்து பார், உன்னை தலை நிமிர்ந்து வாழ துணையாக நான் இருப்பேன். என்னை தேடி வருபவர்களுக்கு நானே ஏணியாக இருப்பேன். புத்தகம் என்ற பெட்டகம் உங்களுக்கானது. பெட்டகத்தில் பதித்தவை உங்கள் சிந்தைக்குள் விதைத்து விடுங்கள், என்றும் மலரும் உங்கள் வாழ்வு. என்னை தலை குனிந்து பார், உன்னை தலை நிமிர்ந்து வாழ துணையாக நான் இருப்பேன். என்னை தேடி வருபவர்களுக்கு நானே ஏணியாக இருப்பேன். புத்தகம் என்ற பெட்டகம் உங்களுக்கானது. பெட்டகத்தில் பதித்தவை உங்கள் சிந்தைக்குள் விதைத்து விடுங்கள், என்றும் மலரும் உங்கள் வாழ்வு. ஆமாம், மீண்டும் நாளை அதிகாலை உங்கள் எல்லோரையும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன். இது ஆர்ஜி ஆர் மோகன். நன்றி அன்பு உள்ளங்களே.